அமெரிக்கா வெர்சஸ் ரஷ்யா அணு ஆயுத போர் வருமா? ஹாய் மிலிட்டன்ஸ், இன்றைய செய்திகளிலேயே ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் இது. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. இந்த ரெண்டு பெரிய நாடுகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய மோதல்கள் போய்கிட்டு இருக்கு. இதை கேட்ட உடனே நமக்கு அணு ஆயுத போர் வந்துடுமா, இனிமே உலகத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும். சரி, என்னதான் நடக்குது? அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் ரெண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பக்கத்துல அனுப்புங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காரு. இந்த கப்பல்கள் அணுகுண்டுகளை சுமந்து போற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஏன் இந்த திடீர் உத்தரவு? இதுக்கு முக்கிய காரணம் ரஷ்யாவுடைய முன்னாள் அதிபர் மெட்வெடேவ் அணு ஆயுதங்களை வச்சு அமெரிக்காவை மிரட்டி பேசினதுதான். எங்களை எதிர்த்தீங்கன்னா அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் சூசகமா சொன்னாரு. மெட்வெடேவ் அப்படி பேசினதுக்கு ட்ரம்ப் அதை ஒரு மிரட்டலா எடுத்துக்கிட்டு, நீங்க மிரட்டினா நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பியிருக்காரு. இது ஒரு பதிலடி தான். இதோடைய விளைவுகள் என்னவா இருக்கும்? அணு ஆயுதங்கள் நமக்குள்ள ஒரு நடுக்கம் வரும். இப்ப இந்த ரெண்டு பெரிய நாடுகளும் இப்படி பேசுறதை பார்க்கும்போது மூணாவது உலக போர் வந்துடுமோன்னு சொல்லி உலகத்துக்கே ஒரு பயம் வந்துருச்சு. இந்த பதற்றம் அதிகமான உலகத்துடைய பொருளாதாரம் ரொம்பவே பாதிக்கப்படும். பெட்ரோல் விலை ஏறும், பொருட்களுடைய விலை ஏறும். இதனால பாதிக்கப்பட போறது நாம தான். இந்த பதற்றத்தை குறைக்கிறதுக்காக மத்த நாடுகள் எல்லாம் தலையிட்டு சமாதானம் பேசும்போது ரெண்டு நாடுகளையும் சொல்லலாம். அணுகுண்டுகள் சொன்ன உடனே இப்ப இருக்கிற சந்ததிகளுக்கு எப்படின்னு சொல்லி தெரியல, இவங்க எப்படி அதை யோசிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி புரியல. ஆனா அணுகுண்டுகள் உபயோகிக்கப்பட்டிருக்கு. அணுகுண்டுகள்னு சொன்ன உடனே நம்மளுடைய சந்ததிகளுக்கு அதை நம்ம தெரிஞ்சிருக்குமா தெரியலையான்னு சொல்லி தெரியல. இதுக்கு முன்னாடி அணுகுண்டு உபயோகித்த நாடுகளுடைய நிலைமை எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் ஒரே ஒரு நாடு தான் போர்ல அணுகுண்டை பயன்படுத்தியிருக்கு. இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா நாகசாகி நகரங்கள் மேல குண்டு வீசியது. அதன் விளைவு என்னன்னா அந்த நகரங்கள் கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு. லட்சக்கணக்கான மக்கள் அடுத்த சில நொடிகள்லயே இறந்து போனாங்க. இன்னும் தலைமுறைகள் கடந்து அந்த தாக்குதலுடைய பாதிப்புகள் அங்க இருக்கு. மக்கள் மத்தியிலும் அந்த பாதிப்புகள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்து என்னதான் நடக்க வாய்ப்பு இருக்கு? ட்ரம்ப் எடுத்து இந்த மிரட்டலுக்கு பிறகு ரஷ்யா அமைதியாகி இந்த பிரச்சனையை பெருசாகாம போகலாம். ஒருவேளை ரஷ்யாவும் பதிலுக்கு ஏதாவது செஞ்சா நிலைமை இன்னும் மோசமாகி என்ன நடக்கும்னு சொல்ல முடியாத சூழ்நிலை வரலாம். இந்த நிலைமை எந்த பக்கம் போகுதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்ல முடியாது. நம்ம எல்லோரும் இதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மிரட்டல் மட்டும்தானா அல்லது உண்மையிலேயே அணுசக்தி போருக்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கருத்தை இங்க சொல்லுங்க. இதுமாதிரி நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.